இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை கடந்து தான் அனுமதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்றம் அனுமதி வழங்க மறுத்திருக்கு. இவ்வளவு விஷயங்களை கடந்து நடக்கக்கூடிய இந்த மாநாடு குறித்த தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, முதல்ல வந்து இந்த மாநாடுங்கிறது வந்து அது இல்லை, அது ஒரு சின்ன திருத்தம். இப்போ நம்ம பிஜேபி என்ன சொல்கிறோம்? மனித குல எதிரின்னு சொல்கிறோம். அப்போ எங்களையும் சொல்லுவான், இவன் பிடிம்பா, அவன் ஒரு பிக்காளி போய் அவனை விட்டுருங்க. அவன் சொல்கிறவன் சேற்று அள்ளி வீசுறவன் வீசட்டும், அதை பற்றி நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது. இப்போ தேடுறோம்ல, அவன் கொடுத்தான்ல, அதில் அறிக்கை இருக்கும்ல, சர்வே நம்பர், பட்டா, எந்தெந்த ஊரில் எங்கெங்க இருக்கு அந்த அறிக்கை இருக்கு, அதை எடுத்தாச்சு. இங்கேருந்து போகிறான், அந்த மாதிரி கழி கழி ஊத்துது, நேராக கேட்குதுங்க கனிமொழியை, கழி ஊத்துதுங்க, அப்படியே வரேன். வெக்கமா இல்லை உங்களுக்கு? அயோக்கிய பயல பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அது அதிகாரத்தை பிடிச்சிக்கிறது, அப்புறம் அங்கே போயிட்டு தட்டுறது, மேசை தட்டுறது, மிச்சம் விட்டு திங்கிறது, அந்த அம்மா காரி துப்புனாக்க வந்துடுறது. ஆதிக்குடிகளுக்கு அந்த அரசு, ஆங்கிலேய அரசு கொடுத்த நிலம் இப்ப எங்க இருக்கு? அந்த மொத்த ஏக்கரும் அபகரிக்கப்பட்டாச்சு. அந்த அபகரிச்சது எங்க இருக்கு? இந்த அரசை யார் நடத்துறாங்களோ அவங்ககிட்ட இருக்கு. இப்ப இந்த பஞ்சம நிலத்தை மீட்கிறதே வந்து மொத்தமா திமுக காரங்கிட்டையும் அண்ணா திமுக என்ன இருக்கு பாத்தீங்களா? நிலம் அங்கதான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி முருகேசன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
பஞ்சமர் நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இந்த கோரிக்கைகளெல்லாம் வலியுறுத்தி இன்னைக்கு நடக்க இருக்க அந்த மாநாடு, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஒரு பெரிய போராட்டத்தை கடந்து தான் அனுமதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்றம் அனுமதி வழங்க மறுத்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னா கூட கட்சிகள் கட்டணம் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை கடந்து நடக்கக்கூடிய இந்த மாநாடு குறித்த தகவல்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, முதல்ல வந்து இந்த மாநாடுங்கிறது வந்து அது இல்லை, அது ஒரு சின்ன திருத்தம். எல்லாமே சொல்லுவாங்க மாநாடு மாநாடுன்னு. அது மாநாடுன்னு எதுக்கு நடத்துகிறாங்கனாக்கா, எங்கிட்ட பெருசாக மக்கள் இருக்காங்க, நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு காட்டத்தான் இந்த அரசியல் கட்சியெலாம் மாநாடு போடுவான். இது மாநாடுலாம் இல்லை, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பொதுக்கூட்டம், நம்ம தம்பிகள்லாம் ஒன்று கூடுறோம். இது ஒரு முக்கியமான ஒரு தகவலாக நிறைய விஷயங்களை நாம் தமிழர் கட்சி வந்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கு. அப்பயும் அந்த அரசு அது ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க நம்ம சொன்னோம்னா. இருந்தாலும் சொல்வது வந்து அதோ சொல்வதை உறக்க சொல்லுங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், நம்ம மக்கள் நம்ம அரசுக்கு சொல்கிறோம். இப்போ அது போல் பல விஷயங்களை பேசிட்டு வர காலகட்டத்தில் இப்போ வந்து பஞ்சம நில மீட்பும் சமூக நீதியும், இதுதான் முக்கியமான ஒரு தலைப்பு. அதில் இணைச்சிருக்கோம் சாதி வாரி கணக்கெடுப்பு.
முதல்ல முதல்ல என்ன தேவைப்படுதுங்க? பஞ்சமர் நில மீட்பு. அப்ப அது எங்க இருக்கு? வர்றேன், பின்னால வர்றேன், அது எங்க இருந்து வர்றேன். அப்ப என்ன ஆகுது? சாதி வாரி கணக்கெடுப்பு. இதுக்குள்ளேயே மாட்டிக்கிறாங்க. இதை யாரும் தொடலை, தொட்டவங்க இருக்காங்க, விட்டு போக முடியாது. அண்ணன் திரும்ப தொட்டாங்க, அப்புறமா சமரசம் பண்ணும்போது அதை விட்டுருவாங்க. இப்போ அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகும்போது அப்புறம் எதுக்கு போராட்டம் புரட்சி? பஞ்சமலை எங்கப்பா இருக்கு? நம்மகிட்ட தான் இருக்கு. என்னப்பா? ஓ ரைட்டு, ஐயா மகரசம் வச்சுக்கோங்க, அப்படி போயிடுவாங்க. இப்போ ரெண்டாவது எங்க ஐயா மருத்துவரை எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். பாமக வந்து மருத்துவர் ஐயா அதை எடுத்தாங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்தாங்க. அப்புறமா அவங்களுக்கு அது சரியான, என்ன சொல்றது, சரியான வழியில போகாம ஐயா தடம் மாறி தடம் மாறி இந்த பிஜேபி கூடலாம் போயிருக்க வேண்டியதில்லை. அதெல்லாம் தேவையற்ற ஒன்று. என்ன இப்ப நம்ம பிஜேபி என்ன சொல்றோம்? மனித குல எதிரின்னு சொல்றோம். அப்ப எங்களையும் சொல்லுவான், இவன் பிடிம்பா, அவன் ஒரு பிக்காளி போய் அவனை விட்டுருங்க. அவன் சொல்றவன் சேற்று அள்ளி வீசுறவன் வீசட்டும், அதை பத்தி நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது. என்ன அவதூறு பேசுறவன் பேசிட்டு தான் இருப்பான், அவனுக்கு பதில் சொல்ல வந்த பிள்ளைங்க நம்ம கிடையாது. இப்ப நம்ம ஆக்கப்பூர்வமா சிந்திக்கிறோம். என் மலை, என் மண், என் காடு, என் கனிம வளம், என் நீர் வளம், என் நில வளம், எப்ப வேளாண்மை, சமமான கல்வி, இதுக்கு வந்துருக்கோம் நம்ம. அப்ப அவனெல்லாம் பார்த்து நம்ம வந்து போகக்கூடாது. இப்ப உங்களுக்கு தெளிவா சொல்றேன் பாருங்க. பஞ்சம நிலைமை என்ன? ஆங்கிலேய ஆட்சி காலத்திலேயே விடுதலை பெறும்போது 47 விடுதலை பெறும்போது மிகவும் வறுமை கோட்டு கீழே, அதாவது பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் இருக்காங்கல்ல, அப்ப அன்னைக்கே ஆளுமையா இருந்தவன்லாம் பணக்காரன் இருந்திருக்கான். எத்தனை இப்போ சுதந்திர வீராட்ட போராட்டம் நடந்தாலும் கூட இவன் என்ன பண்றான், அதுலயும் வறுமையில வாழ்ற ஒரு சமூகம் இருந்திருக்கு. அவங்க தான் பிற்படுத்தப்பட்ட ஆதிக்குடிகள். நல்லா நல்லா பதிவு பண்றாங்க, ஆதிக்குடிகள். அவங்களுக்கு அரசு என்ன பண்றாங்க, லட்சம் ஏக்கர் கொடுத்துருக்கான். கொஞ்சம் இல்ல, லட்சம் ஏக்கர் கொடுத்துருக்கான். அப்ப இந்த லட்சம் ஏக்கர் அந்த மக்களுக்கு போனதான்னா போகல. அப்ப அந்த நிலம் எங்கே? அதான் மீட்பு. இப்ப தேடுறோம்ல, அவன் கொடுத்தான்ல, அது அறிக்கை இருக்கும்ல, சர்வே நம்பர், பட்டா, எந்தெந்த ஊர்ல எங்கெங்க இருக்கு அந்த அறிக்கை இருக்கு, அதை எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் யாருக்கு பதட்டம் தெரியும் உங்களுக்கு. இப்ப இதையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியா இந்த பதட்டம் யாருக்கு வரும்? அதை யாரு வச்சிருக்கானோ அவனுக்கு வரும், நமக்கு வராது.
இல்ல, சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகளுக்கு மேல இப்போ வந்து பஞ்சமர் நிலம் மீட்பு
எந்த அளவுக்கு ஏமாத்தப்பட்டிருக்கான் பாருங்க தமிழன்.
70 ஆண்டுக்கு மேல.
அதுதான் இருத்தங்கட்சி 70 வருஷமா எங்களை குத்துறான், ஆள விடாம. ஒரு வருஷம் 2 வருஷம் தங்கச்சி, 70 வருஷங்க சும்மா அவங்களே மாத்தி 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 அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக திமுக இந்த அயோக்கிய பயலுங்க 72 வருஷம் ஆண்டானுங்கம்மா. இது வரைக்கும் இதை பத்தி பேசியிருப்பானா? ஒரு லூசுவை பேசியிருப்பானா? இங்க இத்தனை பேர் போறான், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு நாய் பேசியிருப்பானா? 39 நாங்களே, 40 நாங்களே. எதுக்கு? நிர்மலா சீதாராமன் முதலி வாங்குறதுக்கா? இங்க இருந்து போறான், அந்த மாதிரி கை கை ஊத்துது, நேரா கேக்குதுங்க கனிமொழிய, கை ஊத்துதுங்க, அப்படியே வரேன்.
வெக்கமா இல்லை உங்களுக்கு? அயோக்கிய பயல பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அது அதிகாரத்தை பிடிச்சிக்கிறது, அப்புறம் அங்கே போயிட்டு தட்டுறது, மேசை தட்டுறது, மிச்சம் விட்டு திங்கிறது, அந்த அம்மா காரி துப்புனாக்க வந்துடுறது.
இல்ல, அதுக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்துருக்காங்களே.
நான் அந்த விளக்கத்துக்கு வரேன், இருங்க. இப்ப தெரிஞ்சு போச்சு. பஞ்சம நிலம் யாரு? ஆதிக்குடிகளுக்கு அந்த அரசு, ஆங்கிலேய அரசு கொடுத்த நிலம் இப்ப எங்க இருக்கு? அந்த மொத்த ஏக்கரும் அபகரிக்கப்பட்டாச்சு. அந்த அபகரிச்சது எங்க இருக்கு? இந்த அரசை யார் நடத்துறாங்களோ அவங்கள்ட்ட இருக்கு. உதாரணம், சென்னை தேனாம்பேட்டை அறிவாலயம் ஒன்று இருக்கு. பெரிய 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 சொம்புல அங்கதான் இருக்கும் அறிவாலயம். அவங்க இருக்க மாட்டாங்க. ஐயா கருணாநிதி பீச்சுக்கு போயிட்டாருமா, ஸ்டாலின் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது, உதயநிதி எந்த ட்ரூப்ல இருக்காருன்னு தெரியாது. இந்த 32 அமைப்பு இருப்பான் பாருங்க, லெட்டர் பேட் கட்சி, பெரிய செம்பு, சின்ன செம்பு, நடுச்செம்பு, உடஞ்ச செம்புலாம் இருப்பான் பாருங்க. அவன் பூரா அங்கேயே கொஞ்சிருப்பான். அந்த அறிவாலயமே என்ன பண்றது? பஞ்சம் நடந்து இருக்கு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு கட்சியோடைய அலுவலகமே பஞ்சம் தான் இருக்கு. அப்ப என்ன பண்ணும்? அதெல்லாம் மீட்கணும். இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, இது அரசு புறம்போக்கு இடம்பா, அரசுக்கு சுத்தம் இடம்பா, வீட்டை கட்டுறாங்கப்பா, ஜேசிபி இடிப்பா, ஐயா இடிப்பாரு. இப்ப என்ன ஆகுது? ஐயா முதலமைச்சரே, நல்ல ஜேசிபியா வச்சு உங்க ஆபீஸ் இருக்குல்ல, அண்ணா அறிவாலயம் இருக்குல்ல, இடிச்சு விடுங்க.
இல்ல, திமுகவை தாண்டி அதிமுகவும் தான் நாட்டை ஆண்டிருக்காங்க.
1 லட்சம் ஏக்கர், 1 லட்சம் ஏக்கர் யார்கிட்ட இருக்கு? வரும் பாருங்க, தெளிவா வரும் பாருங்க. இன்னைக்கு சும்மா அண்ணா சும்மா இன்னைக்கு திருப்பூர் நடந்ததுமா. இன்னைக்கு மாலை 4 மணிக்கு அது தொடங்குது ஆர்ப்பாட்டம். செந்தமிழன் seeman பின்னால பாருங்க, பெரும் படையா வர்றாங்க. இன்னைக்கு பெரும் படையா வர்றாங்க. என்ன எல்லாமே என்னது? மான தமிழர்கள் எல்லாமே. இல்ல இது அரிசிக்கும் பருப்புக்கும் வர்றாங்களா, அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் வர்றாங்களா, கோட்டருக்கும் கோழி பண்ணி வர்றாங்களா? இல்லை, எல்லாமே உணர்வா தமிழனா வர்றான் பாருங்க. எப்பவுமே பாருங்களேன், இவனுங்கெல்லாம் பணம் கொடுத்து நீங்க கூட ஒரு காணொலி நான் கொஞ்சம் மாறி போறேன். இந்த முதலமைச்சர் அப்ப அதுக்கு பார்க்க வந்த ஒரு டாடா ஏஸ் கவுந்து போச்சு பாருங்க, பணம் கொடுத்து. இதெல்லாம் எவ்வளவு அயோக்கியத்தனம் பாருங்க. அப்படியா சீமானுக்கு? அண்ணன் சீமான் பேசுறாருன்னு ஒரு ஒத்தத்தால் சொல்லிட்டு விட்டுங்க, கூடுவான் கூட்டம். ஏன்? எல்லாம் சீமான் தம்பிகள். என்ன அது போலதான் இப்ப இந்த பஞ்சம நிலத்தை மீட்கிறதே வந்து மொத்தமா திமுக காரங்கிட்டையும் அண்ணா திமுக என்ன இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் அங்கதான் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. இவன் தான் மாத்தி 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 இந்த பட்டை அவன் பேர்ல போட்டு அந்த பட்டை இவன் பேர்ல போட்டு மாத்தி மாத்தி வச்சிருக்கான். அதை புடுங்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம கிட்ட அதிகாரம் இல்லை, தொடர்ச்சியா வலியுறுத்துவோம். என்ன அவனே கொடுத்துட்டா பரவாயில்ல, இல்லை 26ல நம்ம அதிகாரத்தை பெற்று பிடிக்கிடுவோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா 26ல ஆடுற ஆட்டம் பெரிய ஆட்டமா என்ன, சும்மாவே ஆடுவோம். பெரிய சலங்கை வேற கட்டி விட்டாங்க, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக கட்டி விட்டாங்க. சும்மா இருப்போம், அவன் சொல்லி திருறான், நாங்கள் தான் நாங்கள் தான் இப்போ நாங்கள் தான் சொல்றான். அது எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு, அவன் சொல்லட்டும், அவன் தப்பு கிடையாது. ஆனா 26ல வெறாட்டம் இல்லை, இது செல்லம்பாட்டம்.
இப்படி ஒரு பெரிய ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி நடக்கிற மாநாட்டுக்கே நீதிமன்றம் அனுமதி மறுத்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இதுக்கான அனுமதியை நீங்க பெற்றிருக்கீங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை இல்லை, நீதிமன்றம் மறுக்கல, நம்ம திராவிட மாடல் வந்து பயந்து வச்சு ஐயோ சமாளிக்க முடியலப்பா, இருந்தால என்ன பண்றது, எப்படி பார்த்தாலும் என்ன எல்லாமே சிக்ஸ் அடிச்சா எப்படி தான் அவர் தான். அப்ப இவருக்கு ஒரு பயம் வருது. இப்ப இது எப்படி பண்றது? அப்ப அங்கே திருப்போரூரிலே ஒரு மாபெரும் முருகன் கோயில் உள்ளது, அங்கே மாசி திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக பொதுக்கூட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ கூடாது அவன் சொன்ன கருத்து. முருகப்பெருமான் எங்காளுங்க, உங்காள் இல்ல. திமுக சொம்புகளே உங்காள் இல்ல, முருகப்பெருமான் எங்காளு. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா? என் தலைவன் மேதகு பிரபாகரன் திருமணம் நடந்தது அந்த திருப்போரூர் முருகன் கோயில்ல, வேற எங்கேயும் இல்லை, உலகத்துல எங்கேயும் இல்லை. அந்த திருப்போரூர் முருகன் கோயில் தான் திருமணம் நடந்தது. அப்படிப்பட்ட மாசி திருவிழா நாங்க விட மாட்டோமா? எங்க சாமி பாருன்னா அவருக்கு புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அது நோக்கம் இல்ல, முருகன் பெயரை சொல்லியாவது இதை முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும், விடக்கூடாது.
தடுக்கணும்.
ஏன்னா அவர்கள் நம்மளை அம்பலப்படுத்தி விடுவார்கள். அப்ப பஞ்சம நிலம் எங்க இருக்கு? இங்கதான் இருக்கு. ரெண்டாவது வாங்க தங்கச்சி வாங்க.
அடுத்ததா சாதிவாரி
சாதிவாரி கணக்கெடுப்பு மாட்டினானா ஒருத்த பாடுவான் ஒரு பாட்டு, மாட்டிக்கினாரு ஒருத்தர், அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்பதான் மாட்டுறான். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு அங்க வந்துருங்க. இப்ப சாதிவாரி கணக்குன்னா என்ன நான் சொல்றேன், தெளிவா சொல்றேன். தமிழ்நாட்டுல எத்தனை சாதி வாழுது, இதுல முதன்மையான சாதிகள்லாம் யாரு, இதுல மிகவும் பிற்படுத்தப்பட்டுள்ள சாதிகள் யாரு, இன்னொன்னு அதுலயும் இந்த நாட்டை ஆளுகின்ற சாதி இருக்குல்ல, அவங்க எத்தனை கொடுங்க. இப்ப நாங்க எஸ்சியா இருக்கங்க, அப்ப நாங்க வந்து ஒரு இப்ப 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 13 கோடிங்கிறாங்க, 15 கோடி ஆயிடுச்சு. இப்ப 1 இயர் கொடுத்துருங்க 3, அப்ப பறையர் கொடுத்துருங்க, பள்ளர் கொடுத்துருங்க, அப்ப முதலியார் கொடுத்துருங்க, அப்ப தேவையார் கொடுத்துருங்க. இப்ப தேவர், பள்ளரு, பறையரு, செட்டியாரு, நாடாரு, கோனாரு எல்லாரும் யாரா எவ்வளவு இருக்கான் பிரி. இப்ப பள்ளரு 3 கோடி பேருமா, பறையரு 3 கோடி பேரு, வன்னியரு 3 கோடி பேரு, செட்டியாரு 1.5 கோடி பேரு. இப்ப 3 கோடி 3 கோடி 3 கோடி. இப்ப அவங்களுக்கு என்ன இடஒதுக்கீடு? சரி, 10% 10% 10%. இப்ப 1.5 இவருக்கு என்ன வரும்? பாதியா வரும். இப்ப 5% வரும். இதைத்தான் சாதி வாரி கணக்கெடுப்பு. அப்ப இந்த நாட்டுல எத்தனை சாதி இங்க இருக்கு, அப்ப அவங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தாச்சானா இல்ல. இப்ப பாருங்க, ரொம்ப இந்த மறவர் இல்லம்மா, இருளர் சமூகம் இருக்கு, இவனுக்கு கொடுக்கவே இல்லை, இன்னும் ஒண்ணுமே கொடுக்கல.
எல்லாமே பட்டியல் படுத்தப்படவே
பட்டியலே படுத்தப்படலை. அது போல் நிறைய சாதி இருக்குது. இந்த குறவர் சாதி ஒன்றும் சேர்க்கவே இல்லைங்கண்ணா. இதெல்லாம் சேருங்க. இந்த மல்ல வாழ்ற பூர்வகுடி மக்களுக்கு எல்லாருக்கும் சரியா சமமா இடஒதுக்கீடு வழங்கணும். இதை சொல்லதான் சாதி வாரி கணக்கெடுப்பு. இப்ப 3 கோடி பேர் இருக்கிறவனும் இடஒதுக்கீடுக்கு போராடுறான், 30 வீட்டுக்காரன் நாட்டாண்டுகிட்டு இருக்கான். இப்ப நான் எங்க போய் சொல்றது?
இல்ல, இதுல ஒரு விமர்சனம் வர வைக்கிறாங்க. சாதிகள் களையப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற தலைவர்கள்ல சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றாங்க. சாதியே வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எதுக்குன்னு கேக்குறாங்களே.
சாதியை ஒழிக்கிறது தான் முதல் வேலை எங்களுக்கு. சாதியை ஒழிச்சிட்டு சமமாக்குறது தான் வேலை. நீங்க யாருன்னு சொல்ற, நீங்க வெளியே போறாஜா நான் முடிவு பண்ணிக்கிறேன். இங்க சாதி வேணுமா வேணாமா, இந்த மக்களுக்கு என்ன தரணும் அப்படிங்கிறத நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். சாமி எசமானே கொஞ்சம் வெளியே போ, 9 மாசம் இருக்கா, எப்படியோ உருட்டு, இந்த வாரம் ஒரு உருட்டு உருட்டு, அடுத்த வாரம் ஒரு உருட்டு உருட்டு, இப்போ உனக்கு உருட்டு ஒன்றும் செய்தி கிடைக்கல. இந்த நாளைக்கு எங்க அண்ணன் போட வர ஒரு பெரிய டம்னு ஒரு மேட்ரு எதா போட்டு விட்டுருவார். அப்ப என்னவா அதை வச்சு உருட்டுவான். அப்படி சொல்லிவிட்டார் seeman, இப்படி சொல்லிவிட்டார் seeman அப்படின்னு. என்ன உங்களுக்கு 9 மாசம் நீங்க யாருன்ற வந்து வண்டாலும் தெரிய போகுது நாளைக்கு. இந்த நாட்டில் நீங்க எவ்வளவு ஸ்ட்ரென்த்து, எப்படி இந்த அதிகாரம் கொண்டு சிக்கிச்சு, இதெல்லாம் நாளைக்கு அண்ணன் ஏற்பட்ட மூர்த்தி வர்றாரு. அவர் சும்மாவே அடிச்சுடுவாரு, பயங்கரமா அடிச்சுடுவாரு. இதுக்கு அண்ணனுக்கு பாருங்களேன், அண்ணன் கூட பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் ஐயா மணியரசனோட ஆள் இருக்காங்க, தமிழ் தேசிய சிந்தனால ஆள் இருக்காங்களாங்க. அப்ப ஐயா மணியரசன் வராங்க, மூர்த்தி அண்ணன் வர்றாரு, எங்க அண்ணனே மொத்தமே பேசுவார். நீ 5 ரூபா கொடுத்தங்கச்சி அண்ணன் சீமாங்கிட்ட அடிச்சு துவம்சம் பண்ணுவார் எங்க அண்ணன். அப்படிப்பட்ட ஆளுமை ஒன்று சேரும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய அச்சம் வருது. ஆஹா, நாட்டுக்காரன் நாட்டுக்கு வந்துட்டானே, இப்ப நாம எங்க ஓடுறது சாமி, இந்த பயம் வந்துருச்சு. இப்ப இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என் நாட்டை குடுறா சாமின்னா இவங்க எங்க போவாங்க? ராசா உடனே போக வேண்டாம், 8 மாசம் கழிச்சு போன்னு சொல்றோம். வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சாதி, இதுதான் சாதி வாரி கணக்கெடுப்பு. இது எடுத்தாலே தெரிஞ்சுவிடும் யார் யாருங்க பெரிய ஆளு. இப்போ ஒண்ணுமே இருக்காது. இப்போ நான் தான் டான் பாரு, யாரு? நேரு ஐயா, கே நேரு. அப்போ தெரிஞ்சு போகுது அவர் யாருன்னு. அவர் வெளிச்சத்துக்கு இவர் ஒரு தெலுங்கர், இவர் ஒரு நாயுடு சமூகத்தை சார்ந்தவர், இவர் தமிழ் என்ற வேஷம் போட்டுக்கொண்டு இந்த மக்களை ஏமாத்தி வாழ்கிறார். நேரு போன்ற இன்னும் எத்தனை பேர் அங்க இருக்காங்க. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சிடும். இப்ப இங்க தமிழ் இல்லாதவர்கள், தமிழாக இல்லாதவர்கள் இங்க எத்தனை பேர் இருக்காங்க, அந்த மேட்டர் தெரிஞ்சு போவோம். அதுக்கு தான் சாதி வாரி கணக்கெடுப்பு தங்கச்சி.
இவ்வளவு நேரம் இணைப்புல வந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தங்கச்சி.